ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம வீட்டுக்கு முன்னாடி கொஞ்சம் இடம் இருந்தது. அதில் வந்து சின்ன வெங்காயம்லாம் ஊனி வச்சுருந்தேன் ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி. அது நல்லா அழகாக முளப்பு வந்து இப்போ வந்து நல்லா அழகாக செடியாக இருக்குது பார்க்குறதுக்கு. சரி, மேலே வந்து நல்லா உயரமாக வளர்ந்துருச்சு, கொஞ்சமாக கட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெங்காயத்தாளெல்லாம் வந்து கட் பண்ணேன். ஸ்ப்ரிங் ஆனியன் ஃப்ரைட் ரைஸு நூடுல்ஸ்லலாம் போடுவாங்கள்ல, இது வந்து காரக்குழம்பு வச்சா சூப்பராக இருக்கும். புளிக்குழம்பு சின்ன வெங்காயத்தாள் தான் இது. அதனால் இதெல்லாம் வந்து அப்படியே கொஞ்சம் மேலாப்பில் கட் பண்ணிட்டேன். ஏற்கனவே ஃபஸ்ட்டு ஒரு தடவை கட் பண்ணேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திரும்ப இந்த அளவுக்கு வளர்ந்துடுச்சு. புல் வகையை சார்ந்தது தானே இதுவும், அப்படியே கட் பண்ண கட் பண்ண வளர்ந்துட்டே இருக்குது. நான் அப்படியே என்ன பண்ணேன், கிட்டத்தட்ட ஒரு இருபது வெங்காயத்துக்கு மேலே ஊனி வச்சேன் சின்ன வெங்காயம். அது மேலே இருக்கிற அந்த புல்லெல்லாம் கட் பண்ணிட்டேன் வெங்காயத்தாளெல்லாம். இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் வந்து இதுதான் வெங்காயத்தாள் வச்சு தான் காரக்குழம்பு வைக்க போகிறோம். இது வந்து அறுவடை வீடியோ போடலான்னு எனக்கு ஒரு ஆசை. நம்ம வீட்டில் தான் வீடியோ எடுக்கவே யாரும் ஆள் இல்லை. அதனால் நானே ஃபோனை ஸ்டாண்டு வச்சு எடுக்கிறதுனால என்னோடய முகம் எல்லாம் தெரியல, பார்த்துக்குங்க. கீழே மட்டும் வெங்காயத்தாள் அந்த செடி மட்டும் கவர் ஆகிற மாரி வீடியோ எடுத்தேன். அதுக்கப்புறம் பறிச்சுட்டு வந்ததெல்லாம் வந்து தண்ணியில் போட்டு நல்லா ஊற வச்சு அலசி எடுத்துட்டேன். நான் பார்க்கறதுக்கு அப்படியே இந்த புல்லுலாம் இருக்கும்ல, அருகம்புல்லெல்லாம் அந்த மாதிரி இருந்தது. புல் மாரி ரொம்ப சாஃப்டாக லைட் வெயிட்டாக தான் இருக்குது, தக்கையாக. இதை வந்து குழம்பு வச்சேன் பாருங்கள், அப்படியே வதங்கி அப்படியே குழஞ்சி போச்சு. இருக்கிற இடமே தெரியல. இப்போ எவ்வளோ மொத்தமாக தெரியுது இந்த வெங்காயத்தெல்லாம் ஒன்றுமே தெரியல. அப்படியே காரக்குழம்பு வச்சேன்னா புல் மாரி ஆயிடுச்சு. அப்படியே மேலே வதங்கி குழஞ்சி சின்னதாக ஓடி போச்சு. ஆனால் டேஸ்ட்டு நல்லா சூப்பராக இருந்துச்சுங்க. நல்லா வாசனை, நல்லா மணமாக இருந்தது இந்த வெங்காயத்தாள் குழம்பு. நம்ம எப்பயும் வைக்கிறோம்ல காரக்குழம்பு, வெங்காயம் தக்காளி பூண்டு இதெல்லாம் வதக்கி புளி கரைச்சி ஊற்றி மிளகாத்தூள் போட்டு தான் வச்சேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது, சூப்பராக. இதெல்லாம் கிட்ட க்ளோஸ்அப்பில் எடுக்கணும்னு ஆசை, ஆனால் நமக்கு யாரும் இல்லாதனால நம்மளே வந்து கட் பண்ணி கட் பண்ணி வீடியோ எடுத்து எடிட் பண்ண வேண்டியதாக இருக்குது. யாருக்கெல்லாம் வந்து இந்த வெங்காயத்தாள் குழம்பு வச்சு சாப்பிட்ருக்கீங்கன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். டேஸ்ட்டு வந்து எப்படி இருக்குன்றதை சொல்லுங்கள். நான் சாப்பிட்டேன், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு சின்ன வெங்காயத்தாள். இந்த சின்ன வெங்காயத்தாளே வச்சு நம்ம வந்து பொடி மாசு செய்யலாம். முட்டை பொடி மாசு. வெங்காயம் பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கிட்டு இதை வந்து அப்படியே சின்ன சின்னதாக குருவாக கட் பண்ணணும். அப்படியே பொடியாக கட் பண்ணி வெங்காயத்தை கூட நல்லா போட்டு வதக்கிட்டு முட்டையை அடித்து ஊற்றி பொடி மாசாகவும் செஞ்சு சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா ஆம்லெட்டாக கூட செஞ்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். ஏன்னா இதே நான் ஒரு நாள் ட்ரை பண்ணேன். ஏற்கனவே ஒரு நாள் வெங்காயத்தாள் பறிச்சல, அன்றைக்கி வந்து முட்டையில் தான் போட்டு பொடி மாசு செஞ்சு சாப்பிட்டேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இது பார்க்க தான் இப்போ பெருசாக இருக்கும். எண்ணெயில் வதங்கினோடனே அது இருக்கிற இடமே தெரியாது, அப்படியே குழஞ்சி வதங்கி ஓடிடும் வெங்காயத்தாள். எல்லாமே வந்து உடம்புக்கு நல்லதான். இதுலேயும் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குது. ஆனால் நமக்கு சரியாக தெரியல அதை பற்றி. அதனால் கிடைக்கிறதையே வேஸ்ட் பண்ணுவானே, வெங்காயம் விளைஞ்சி வரப்போ அதை சாப்பிட்லாம், அது வரைக்கும் அது மேலே இருக்கிற புல்லை நம்ம வந்து வெட்டி சமைச்சி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு பேட்ச் பேட்சாக ஃபஸ்ட் பேட்ச் செகண்ட் பேட்ச் அப்படின்ற மாதிரி அது வளரும், நான் போய் கட் பண்ணவும் இப்படியா போயிட்டுருக்கு. யாரெல்லாம் வெங்காயத்தாள் வச்சு சமைச்சு சாப்பிட்ருக்கீங்க காரக்குழம்பு? இல்லை ரைஸில் பார்த்துருக்கேன் நூடுல்ஸ்லாம் போடுவாங்க கார்னிஷ் பண்ணுறதுக்காக. ஆனால் இதையே வந்து குழம்பா வச்சு நான் சாப்பிட்ருக்கேன். வேறு யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்கன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். இதை வந்து என்ன பண்ணேன், அருவாமனையில் அரிய வேணாம், சிசர் வச்சு கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கையில் வந்து அடக்கி பிடிக்கவே முடியல பாருங்கள். எனக்கு அந்த ஒரு கத்தையை கையில் கொள்ளவே இல்லை. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே சிசரால் கட் பண்ணிட்டு வந்தேன். அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. இந்த ஆட்டு போட்டிலாம் உள்ளே நீட் நீட்டாக குட்டி குட்டியாக இருக்கும்ல, அந்த மாதிரி இருந்தது. என்ன அது வந்து அசைவம், இது சைவம், இது வந்து புல் வகையை சார்ந்தது, அவ்வளோதான். ரொம்ப ஆசையாக இருந்தது எனக்கு வந்து கத்திரிக்கோலையில் அப்படியே நைஸாக பொடியாக கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இதை வந்து காரக்குழம்பு வச்சாச்சு. வெங்காயம், தக்காளி, பூண்டு இதெல்லாம். இதை வந்து நான் வீடியோ எடுக்கலை. ஏன்னா வந்து எப்பயும் நம்ம வீட்டில் செய்கிறோம்ல சாதா காரக்குழம்பு வைக்கிறோம்ல, அதே மெத்தடு தான். அதனால் இதில் பெருசாக வந்து ரொம்ப டீப்பாக எடுக்கலை, சும்மா அப்படியே லைட்டாக ரேண்டமாக வந்து வீடியோ எடுத்தேன். வெங்காயத்தாள் குழம்பு வந்து இன்னொரு வீடியோவில் வந்து நான் வந்து தெளிவாக எடுத்து போடுறேன். வேணும்னா கமெண்டில் சொல்லுங்கள், நான் வந்து உங்களுக்கு வந்து வீடியோவாக எடுத்து அப்லோட் பண்ணுறேன். உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். சேனலில் இது போல் பல பதிவுகள்லாம் நிறையா போடுறேன். பார்க்குறீங்க, லைக் பண்ண மாட்டீங்க, ஷேர் பண்ண மாட்டீங்க, கமெண்ட் பண்ண மாட்டீங்க. எங்களை மாரி சின்ன சின்ன யூடியூபர்ஸ்க்கெலாம் நீங்கள் தான் வந்து சப்போர்ட் பண்ணணும், ஆதரவு கொடுக்கணும். எங்களுக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன இந்த வீடியோஸ்லாம் எடுத்து போடுறோம், உங்களை நம்பி தான் போடுறோம். நீங்கள் தான் இதை வந்து நல்லா கொஞ்சம் பெருசாக டெவலப் பண்ணி கொடுக்கணும். மற்ற யூடியூபர்லாம் பார்க்கும்போது எனக்கு சில்வர் டாலர் வந்துடுச்சு, ஒன் ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக போடுறாங்க. நானும் அந்தமாரி ஒரு நாளைக்கு ரொம்ப சந்தோஷமாக பூரிப்பாக வந்து உங்கள் முன்னாடி வந்து ஒரு வீடியோ எடுத்து போடுவேன். அதுக்கு வந்து முழுக்க முழுக்க நீங்கள் தான் எனக்கு வந்து துணையாக இருக்கணும். உங்களால் மட்டும்தான் அது முடியும். நீங்கள் நினச்சிங்கன்னா மனசு வச்சிங்கன்னா என்னை கொண்டு வந்து அந்த இடத்துல நிறுத்தலாம். அதனால் சரி பார்ப்போம், அவசரப்படக்கூடாது, நம்மளும் கொஞ்சம் கொஞ்சமாக எப்போ தான் டெவலப் ஆகி முன்னேறி வருவோம்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன வீடியோலாம் போட்டுகிட்டே இருக்கேன். இதை வந்து இவ்வளோ லென்த்தியாக போகுது அப்படின்னு பார்க்காதீங்க. இதே நான் எந்த அளவுக்கு ஸ்பீடாக வந்து குறைக்கணுமோ எனக்கு தெரிஞ்ச மெத்தடில் இதை வந்து கொஞ்சம் எடிட் பண்ணி போட்டிருக்கேன். நான் உங்கள்கிட்ட பேசிவிட்டு இந்த வெங்காயத்தாள் குழம்பு ரெடி பண்ணிட்டேன் பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே கொஞ்சமாக சிக்கனமாக அப்படியே சுண்டை வச்சிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பராக பச்சை பசேர்னு இருக்குது பாருங்கள். நல்லா வெங்காயத்தாள் பார்க்கவே ஆசையாக இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.